மந்திரச் சொற்கள். விழுவது, அழுவது, இழப்பது, காத்திருப்பது. விரும்பாவிடிலும் வருவது வழக்கமே. வருவதை மனதில் ஊன்று கோலாக்க வந்து விழும் மந்திரச் சொற்களே. அடியும் நுனியும் அறியா சிவம்போல் அன்றலர் மலராம் தமிழ்ச் சொற்களே. சொற்கள் கத்தியாக மாறி ரணமாக்குமே. சொற்கள் மயிலிறகாய் மந்திரமாகுமே. விட்டுத்தள்ளு, மனதில் தெம்பு போதுமே. விட்டதென தலப்பாயோடு திருப்திப்படு. கஷ்டம்தான், காணாமல் ஒதுங்கிடு. நஷ்டம்தான், எழுந்திரு மீண்டிடலாம். யோசி, முடியும் என முயல், வழி கண்டிடு. யோக நிலை அர்த்தமில்லை, மீள வழி தேடு. காத்திரு, நல்லதாய் கிடைக்கும் வரை. காசு பார்க்கும் நேரத்தில் கண்டதை யோசியாதே. வளர்வது வெற்றியே, தோல்வி தவறல்ல. வளர்வதற்கு அனுபவமே தெளிந்திடு. மந்திரச் சொற்கள் நேர்மறைச் சொற்களே. மனம் ஏற்க வழித்தடம் மாற விடாதது. நம்முள் இருப்பதை மற்றவர்க்கு சொல்ல நலமே. நாம் வீழ்வது, அழுவது, இழப்பது கேவலமல்ல. நம்மால் தொட உயர முடிவதை உணருங்கள். நம் எண்ணம் செயலால் உயருங்கள்.